வழி அளவுகள் என்றால் என்ன, அவற்றின் அலகுகளை பற்றி இந்த பதிவினில் நாம் காண இருக்கிறோம். அடிப்படை அளவுகளால் குறிப்பிடக்கூடிய அளவுகள் வழி அளவுகள் என அழைக்கலாம். பரப்பு, கன அளவு, திசைவேகம், முடுக்கம், கோணத்திசைவேகம், கோண முடுக்கம், அடர்த்தி, உந்தம், நிலைம திருப்புத்திறன், விசை, அழுத்தம், ஆற்றல், கணத்தாக்கு விசை, பரப்பு இழுவிசை, விசையின் திருப்புத்திறன், மின்னோட்டம், மின்னோட்ட அடர்த்தி, காந்த தூண்டல் ஆகியவை வழி அளவுகள் ஆகும். பரப்பு நீளம் இன்ட்டு அகலம் என்ற சமன்பாட்டாலும், கன அளவு பரப்பு இன்ட்டு உயரம் சமன்பாட்டாலும், திசைவேகம் இடப்பெயர்ச்சி டிவைடட் பை காலம் விகித அடிப்படையிலும், முடுக்கம் திசைவேகம் டிவைடட் பை கால விகித அடிப்படையிலும், கோண திசைவேகம் கோண இடப்பெயர்ச்சி டிவைடட் பை கால விகித அடிப்படையிலும், கோண முடுக்கம் கோண திசைவேகம் டிவைடட் பை காலம் விகித அடிப்படையிலும், அடர்த்தி நிறை டிவைடட் பை கன அளவு விகித அடிப்படையிலும், உந்தம் நிறை இன்ட்டு திசைவேகம் என்ற பெருக்கு தகவிலும், நிலைம திருப்புத்திறன் நிறை இன்ட்டு தொலைவு ஸ்கொயர்டு என்ற பெருக்கு தகவிலும், விசை நிறை இன்ட்டு முடுக்கம் என்ற பெருக்கு தகவிலும், அழுத்தம் விசை டிவைடட் பை பரப்பு என்ற விகித அடிப்படையிலும், ஆற்றல் விசை இன்ட்டு தொலைவு பெருக்கு தகவிலும், கணத்தாக்கு விசை விசை இன்ட்டு காலம் என்ற பெருக்கு தகவிலும், பரப்பு இழுவிசை விசை டிவைடட் பை நீளம் என்ற விகித அடிப்படையிலும், விசையின் நிலைம திருப்புத்திறன் விசை இன்ட்டு தொலைவு என்ற பெருக்கு தகவிலும், மின்னோட்டம் இன்ட்டு காலம் என்ற பெருக்கு தகவிலும், மின்னோட்ட அடர்த்தி மின்னோட்டம் டிவைடட் பை பரப்பு என்ற விகித அடிப்படையிலும், காந்த தூண்டல் விசை டிவைடட் பை மின்னோட்டம் இன்ட்டு நிறை என்ற தகவிலும் அளவீடு செய்யப்படுகின்றன.